ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரலாற்றில் இன்றுன்னு நம்ம இப்போ தொடர்ச்சியாக போட்டுட்டு இருக்கக்கூடிய ஷார்ட்ஸில் ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். பஸ் ஆல்ட்ரினுடைய பிறந்த நாள். அந்த பஸ் ஆல்ட்ரின் யாருன்னா நீல் ஆம்ஸ்ட்ராங்குக்கு முன்னாடி நிலவில் கால் வைக்க வேண்டியவர். ஆனால் அவரை பைபாஸ் பண்ணிட்டு தான் ஆம்ஸ்ட்ராங் வந்து நிலவில் கால் வச்சார். அதனால் பயங்கரமான டிப்ரெஷனுக்கு போனார் பஸ் ஆல்ட்ரின் அப்படின்னு பேசியிருந்தோம். ஆனால் அந்த ஷார்ட் வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனை பார்த்தீங்கன்னா கலவரமாக இருந்துச்சு. ஏகப்பட்ட பேர் வந்து தப்பாக சொல்லிட்டீங்க, தப்பாக சொல்லிட்டடா அப்படின்னு போட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. போதாத குறைக்கு ஜிகே வேற இழுத்து விட்டுருந்தாங்க, டீகோட் பண்ணுங்க இவரை அப்படின்னு. உண்மையிலே பஸ் ஆல்ட்ரின் நிலவுக்கு போயிட்டு உலகத்துக்கு திரும்பி வந்ததுக்கு அப்புறமா டிப்ரெஷனுக்கு போனாரா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு பஸ் ஆல்ட்ரினுடைய வார்த்தைகள்லையே பதில் இருக்கு, கேளுங்க.
When you're used to having most things go right, it's difficult suddenly to face anything going wrong. But that's what happened. My life began to come apart. Depression, something I thought only happened to other people, was happening to me. I had become part of that one in ten Americans who was mentally ill.
Buzz ஆல்ட்ரினே ஆமாம், நான் நிலவுலேருந்து வந்ததுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக டிப்ரெஷனுக்கு போயிட்டேன், ரொம்பவே கஷ்டப்பட்டேன் அப்படின்னு வாக்கு மூலமாகவே சொல்லியிருக்கார். நிலவுலேருந்து திரும்பி வந்ததுக்கப்புறமா ஏன் பஸ் ஆல்ட்ரின் டிப்ரெஷனுக்குள்ளே போனார், அப்படி நிலவில் என்ன தான் நடந்துச்சு, அவர் தான் முதல்ல கால் வைக்க வேண்டியவரா இல்லை நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் முதல்ல கால் வைக்க வேண்டியதாக இருந்துச்சா, உண்மையில் நடந்தது தான் என்ன அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போகிறது நிலவில் முதலில் கால் வைத்தது யார் அப்படிங்கிற பிரச்சனையை பற்றி தான். வாங்க. நிலவில் முதல்ல பஸ் ஆல்ட்ரின் தான் இறங்க வேண்டியதா இல்லையா அப்படிங்கிற பிரச்சனையை பார்க்கறதுக்கு முன்னாடி நடுவில் குறுக்கா மறுக்கா கமெண்ட் செக்ஷனில் வேற ஒரு கேட்டகரி வந்து வாக்கிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க யாருன்னா வேற யாரும் இல்லை, நிலவுக்கு மனுஷன் போவே இல்லை, அந்த மூன் லேண்டிங்குங்கிறதே ஸ்டூடியோக்குள்ளே எடுத்ததான், பொய் அது அப்படின்னு சொல்லி பேசக்கூடியவங்க. மூணில் இறங்கவே இல்லைன்றான், இதில் இவர் இறங்குனாரா அவர் இறங்குனாரான்னு பேசிக்கிட்டு இருக்கேன்னு கமெண்ட் பண்ணாங்கல்ல. இதே மாதிரியான கேள்வி பஸ் ஆல்ட்ரின் கிட்டே கேட்டிருக்காங்க. ஒருத்தர் போய் பஸ் ஆல்ட்ரின் கிட்ட நீங்கள் பைபிளில் ப்ராமிஸ் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்பார். பஸ் ஆல்ட்ரின் டார்ச்சர் பண்ணாதாரான்னு சொல்லுவார்.
Why don't you swear on the Bible that you walked on the moon?
I, it doesn't, sir, I don't I have nothing to do with this, but you cannot.
Okay.
ஆனால் பஸ் ஆல்ட்ரின் ஒரு ஆஸ்ட்ரோநாட்டாக தெரிஞ்ச அவருக்கு, அவர் ஒரு ஏர்ஃபோர்ஸ் கர்னல், கொரியா வாரிலெல்லாம் சண்டை போட்டிருக்காரு, அவருக்கு கோபம் வரும் அப்படிங்கிறது தெரியல. இவர் கேட்ட கேள்விக்கு கரெக்டான பதில் அவரே சொல்லியிருப்பாரு, பாருங்க.
Saying I misrepresented myself?
Get away from me.
You're a coward and a liar and a thief.
இதே மாதிரி பஸ் ஆல்ட்ரின் ஒரு காமெடி ஷோவில் வந்து மூன் லேண்டிங்கிறது போய் நாங்கள் ஸ்டூடியோக்குள்ளே தான் ஷூட் பண்ணோம் அப்படின்னு காமெடிக்கு சொல்லியிருப்பார்.
Went down and we watched you guys land on the moon, which was What?
No, you didn't. No, you didn't. Because uh, uh, there wasn't any television. There wasn't anybody taking a picture. You watched animation.
அதையும் சீரியஸாக எடுத்துக்கிட்டு பார்த்தீங்களா பஸ் ஆல்ட்ரினே சொல்லிட்டாரு, MoonLanding பொய்ங்க அப்படின்னு கிளப்பியிருப்பாங்க. MoonLanding பொய்யா உண்மையா அப்படிங்கிற இன்னொரு காமெடியான டாப்பிக்கை இன்னொரு நாள் நம்ம பார்க்கலாம். இப்போது பஸ் ஆல்ட்ரின் முதல் முதல்ல அவர் தான் நிலவில் கால் வைக்க வேண்டியதாக இருந்துச்சா அப்படிங்கிற மேட்டருக்கு வரும். நிலவுக்கு எப்படி பஸ் ஆல்ட்ரின் போக வேண்டிய சூழல்ங்கிறது வந்துச்சு, அவர் தான் முதல்ல கால் வைக்க வேண்டிய சூழல்ங்கிறது இருந்துச்சா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல பஸ் ஆல்ட்ரினுடைய வாழ்க்கை வரலாறுல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி மாதம் இருபதாம் தேதி பஸ் ஆல்ட்ரின் பிறந்தார். அவருடைய அப்பா பெயர் சீனியர் எட்வின் யூஜின் ஆல்ட்ரின். அவருடைய அம்மா பெயர் மேரியன் ஆல்ட்ரின். செல்லம்மா மூன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இவர் பிறந்த உடனேயே ஆக்சுவலாக இவருக்கு அவருடைய அப்பா பேரை தான் வச்சுருந்தாங்க. அமெரிக்கர்கள் வழக்கமாக சீனியர் ஜூனியர்னு வச்சுப்பாங்கல்ல, அதே மாதிரி ஜூனியர் எட்வின் யூஜின் ஆல்ட்ரின் தான் ஆல்ட்ரினுடைய பெயராகவே இருந்துச்சு. அப்புறம் இந்த பஸ்ஸுங்கிற வார்த்தை எப்படி வந்துச்சு? அதுக்கு காரணம் என்னன்னா ஆல்ட்ரினுடைய அண்ணா. ஆல்ட்ரினுடைய அண்ணனுக்கு சின்ன வயசுல பிரதர் அப்படின்னு சொல்ல வராதான், பசர் பசர்னு தான் சொல்லுவார். தம்பியை பசர் ஆல்ட்ரின் பசர் ஆல்ட்ரின்னு கூப்பிட்டது சுருங்கி பஸ் ஆல்ட்ரின்னு மாறி இருக்கு. காலப்போக்கில் அதையே தன்னுடைய லீகல் நேமாவே மாத்திட்டாரு ஆல்ட்ரின். அப்போ ஆல்ட்ரின் இருக்கார்ல, அவர் முதலாம் உலகப் போர்லேயே சண்டை போட்ட ஒரு வெற்றிரன். தன்னுடைய மகனும் அதே மாதிரி வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டார். அந்த ஆசையுடைய விளைவாக அமெரிக்காவுடைய கப்பற்படையில போய் ஜாயின் பண்ணாரு பஸ் ஆல்ட்ரின். ஆனால் அவருக்கு கப்பற்படையில் பெருசாக செட் ஆகலை. கப்பலில் பயணிக்கும் போது சீ சிக்னஸ் வந்து அவருக்கு அதிகமாக வந்து வந்திருக்கு. அதனால் ஏர்ஃபோர்ஸில் போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுத்தார். அதுக்காக ஏர்ஃபோர்ஸுக்கும் போய் ஜாயின் பண்ணார். அப்போ ஆல்ட்ரின் ஏதாவது ஒரு அட்வைஸ் கொடுத்தாருன்னா அந்த அட்வைஸை கேட்டுக்கிட்டு ஆனால் அதன்படி நடக்காமல் அதுக்கு மாற்றாக நடக்கிறது தான் ஆல்ட்ரினுடைய குணாதிசயமாக ஆரம்பத்திலேயே இருந்திருக்கு. மெரைனில் ஜாயின் பண்ணி விட்டார். ஆனால் ஏர்ஃபோர்ஸுக்கு போனேன்னு போனார் இல்லையா, ஏர்ஃபோர்ஸுக்கு போனதுக்கப்புறமா நீ இந்த பாம்லாம் போடுவாங்கல்ல, அந்த பாம் ஃப்ளைட்டில் வந்து நீ ஒரு பைலட்டாக மாறு, அதுதான் உனக்கு வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அப்பா சொல்லியிருக்காரு. ஆனால் அதுக்கு அப்படியே அகெயின்ஸ்டாக ஃபைட்டர் பைலட்டாக மாறினார் பஸ் ஆல்ட்ரின். இப்படி தொடர்ந்து அப்பாவை கைட் பண்ணுறதும் அதுக்கு அகெயின்ஸ்டாக நடக்கிறதும் தான் இவருடைய ஒரே வேலையாக இருந்திருக்கு. அமெரிக்காவுடைய விமானப்படையில் பைலட்டாக ஜாயின் பண்ணதுக்கப்புறமா கொரிய போரில் போய் கலந்துக்கிட்டாரு ஆல்ட்ரின். அங்கே அவர் செஞ்ச வீரதீர சாகசங்கள் அப்படிங்கிறது அவருக்கு பதவி உயர்வுகளையும் பாராட்டுகளையும் பெற்று தந்துச்சு. ஆனால் அதே சமயத்தில் தன்னுடைய கல்வியிலையும் ரொம்ப அழகாக கான்சென்ட்ரேட் பண்ணி டாக்டரேட் முடித்து டாக்டர் பஸ் ஆல்ட்ரினா உருவானார் ஆல்ட்ரின். அந்த காலகட்டம் அப்படிங்கிறது பனிப்போர் உச்சத்தில் இருந்த காலகட்டம். பனிப்போரில் ரொம்ப முக்கியமாக நடந்த ஒரு மிஷன்ஸ்லாம் என்னென்னா ஸ்பேஸ் மிஷன்ஸ் தான். நிலவுக்கு முதல்ல மனிதனை யார் அனுப்புறது அப்படிங்கிற போட்டிங்கிறது யூஎஸ்எஸ்ஆருக்கும் யூஎஸ்ஏக்கும் நடுவில் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. நான் தான் சூப்பர் பவர் அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்ததால் போட்டி போட்டுட்டு ரெண்டு நாடுகளும் பயங்கரமாக இதுக்காக செலவு பண்ணிருந்தாங்க. ஆனால் இந்த ஸ்பேஸ் மிஷன்ஸில் விண்வெளிக்கு போகிறதுக்கும் நிலவுக்கு போகிறதுக்கும் அதிகமாக இராணுவத்திலிருந்து, குறிப்பாக விமானப்படையிலிருந்து தான் ஆட்களை நாசா மாதிரியான விண்வெளி ஆய்வகங்கள் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ரெக்ரூட்மெண்ட்டில் எப்படியா செலக்ட் ஆகணும் அப்படிங்கிறது அமெரிக்க விமானப்படையில இருந்த ஒவ்வொரு விமானிகளுடைய கனவாக இருந்துச்சு. ஏன்னா போரில் பெரிய அளவுக்கு சாகசம் பண்ணிட்டோம், அடுத்த கட்ட இலக்கு அப்படின்னா அது விண்வெளிக்கு போகிறதுக்கு செலக்ட் ஆகி விண்வெளிக்கு போயிட்டு திரும்ப வரணும் அப்படிங்கிறது தான்.
அதுக்காக நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க. பஸ் ஆல்ட்ரினும் முயற்சி பண்ணார். ஃபர்ஸ்ட் டைம் அவர் அப்ளை பண்ணுறாரு. ஆனால் அவர் டெஸ்ட் பைலட்டாக இருந்ததில்லை அப்படிங்கிறதால அவருடைய அப்ளிகேஷன் அப்படிங்கிறது ரிஜெக்ட் ஆகுது. செகண்ட் டைம் மறுபடியும் அவர் அப்ளை பண்ணும்போது அப்போ க்ரைட்டீரியா என்னவா இருந்துச்சுன்னா, ஒன்று டெஸ்ட் பைலட்டாக இருக்கணும், ஆனால் அப்படி இல்லைன்னா ஃப்ளைட் டைமுங்கிறது ஆயிரம் ஹவர்ஸாவது வச்சிருக்கணும் அப்படிங்கிற க்ரைட்டீரியாவை வந்து உருவாக்குனாங்க. பஸ் ஆல்ட்ரின் கிட்ட ஃப்ளைட் டைம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்து ஐநூறு மணி நேரங்களாக இருந்துச்சு. அதனால ஈஸியாக அவர் செலக்ட் ஆனார். மே பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல நாசாவால் செலக்ட் செய்யப்பட்டதுக்கு அப்புறமா அவருக்கு பல பயிற்சிகள் அப்படிங்கிறது கொடுக்கப்படுது. அந்த சமயத்தில் நாசாவோட இணைஞ்ச ஆஸ்ட்ரோனாட்ஸில் பஸ் ஆல்ட்ரின் மட்டும்தான் டாக்டரேட் வரைக்கும் படித்து முடிச்சிருந்தார். அதனால அவரை டாக்டர் ராண்டேவோ அப்படின்னு செல்லமாக அழைப்பாங்களாம். ஏன்னா அவர் தீசிஸ் முடிச்சதே மேண்ட் ஆர்பிட்டல் ராண்டேவோ அப்படிங்கிற டைட்டில் கீழே தான். அப்போவே வந்து ஸ்பேஸுக்கு போகணும், ஸ்பேஸில் ஏதாவது பெரிய புரட்சி செய்யணும் அப்படிங்கிற பெரும் ஆசைங்கிறது, கனவுங்கிறது பஸ் ஆல்ட்ரினுக்கு அதிகமாகவே இருந்துச்சு. சரியா இதே காலகட்டத்தில் நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் நாசாவோட இணைஞ்சிருந்தார். நீல் ஆம்ஸ்ட்ராங்க்கும் பஸ் ஆல்ட்ரினுக்கும் ஒரே வயசு தான். ஆனால் என்ன, ஏழு மாதம் டிஃப்ரென்ஸ். நீல் ஆம்ஸ்ட்ராங்கை விட பஸ் ஆல்ட்ரின் ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் அதிகமாக ஓட்டியிருந்தார். போர்க்களத்தில் அவருக்கு மிகப்பெரிய அனுபவம் அப்படிங்கிறது இருந்துச்சு. அதே மாதிரி நீல் ஆம்ஸ்ட்ராங்கை விட பெரிய அளவுக்கு படித்த ஒருத்தராகவும் பஸ் ஆல்ட்ரின் இருந்தார். அது மட்டும் இல்லை, முதல் முதல்ல விண்வெளியில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்பேஸ் வாக்கிங் செஞ்ச முதல் மனிதர் Buzz Aldrin. Gemini twelve space craft மூலமாக செய்யப்பட்ட ஜெமினி ப்ரோக்ராமில் எக்ஸ்ட்ரா வெஹிகுலர் ஆக்டிவிட்டீஸ்ன்னு சொல்லக்கூடிய இவிஏ ஆக்டிவிட்டீஸுங்கிறது, அதாவது ஸ்பேஸ் கிராஃப்ட்லேருந்து வெளியில் வந்து ஸ்பேஸில் செய்யக்கூடிய ஆக்டிவிட்டீஸை கிட்டத்தட்ட அஞ்சரை மணி நேரத்துக்கு செஞ்சவர் பஸ் ஆல்ட்ரின். அதுதான் ஃபஸ்ட் டைம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்பேஸ் வாக்கிங் அப்படிங்கிறது அவ்வளோ மணி நேரத்துக்கு பண்ணது. அதனால தான் அப்போலோ மிஷனில் பஸ் ஆல்ட்ரின் போய் சேர்ந்தப்போ அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூன் வாக்கிங்க்கு இறங்க போகிறாருன்னு எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. உண்மையிலேயே நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் பஸ் ஆல்ட்ரினும் அப்போலோ எயிட் க்ரூவோடைய பேக்கப் க்ரூவாக தான் இருந்தாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ஏதாச்சும் மிஷன் அவங்களால பண்ண முடியல அப்படின்னா இவங்க அந்த மிஷனை டேக் ஓவர் பண்ணணுங்கிற மாதிரி தான் இவங்களுடைய ஸ்டாண்ட் அப்படிங்கிறது இருந்துச்சு. ஆனால் அப்போலோ எயிட் க்ரூவால் டெக்னிக்கல் டிஃபிகல்ட்டிஸால் போக முடியாத சூழல் உருவானப்போ தான் அப்போலோ லெவனில் நீல் ஆம்ஸ்ட்ராங், பஸ் ஆல்ட்ரின்லாம் போகக்கூடிய வாய்ப்புங்கிறது உருவாச்சு. நிலவுக்கு நாசாவால் அனுப்பப்பட்ட அந்த அப்போலோ லெவன் ஸ்பேஸ் ஃப்ளைட்டில் மூணு முக்கியமான பேர் இருந்தாங்க. ஒருத்தர் பஸ் ஆல்ட்ரின், இன்னொருத்தர் நீல் ஆம்ஸ்ட்ராங், அடுத்தவர் மைக்கேல் காலின்ஸ். இந்த மூணு பேரில் பஸ் ஆல்ட்ரின் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சீனியர் மோஸ்ட் பர்சனாகவும் இருந்தார். ப்ளஸ் அவருக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸுங்கிறது இருந்துச்சு. அதனால் பஸ் ஆல்ட்ரின் தான் முதல் முதல்ல நிலவில் கால் வைக்க போகிறாரு அப்படின்னு எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. நாசாவுடைய புரோட்டோகால் அப்படிங்கிறது ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த புரோட்டோகாலை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால் புரோட்டோகால் படியே பஸ் ஆல்ட்ரினை தான் நிலவில் முதல்ல கால் இறங்க வைக்கிறதுக்கு தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு நினச்சாங்க. அப்படி தான் பஸ் ஆல்ட்ரினுமே நினச்சிருந்துருக்காரு. ஆனால் அது நடக்காமல் போயிருக்கு. கொஞ்ச நாள்லேயே நாசா வந்து நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் முதல்ல நிலவில் கால் வைப்பார் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நாசா அறிவிச்சிருந்தாங்க. அது ரொம்பவே பஸ் ஆல்ட்ரினை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு. தன்னுடைய சக ஊழியர்கள்கிட்ட அந்த டைமில் அவர் எரிஞ்சு விழுந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரியான பதிவுகள் கூட நமக்கு கிடைக்குது.
Can you remember If you were disappointed when the decision was taken, what, a month or so before you actually went to the moon?
Oh, yeah, certainly disappointed.
இவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட்ஸோட சீனியராக இருந்த பஸ் ஆல்ட்ரினை விட்டு ஏன் நீல் ஆம்ஸ்ட்ராங்கை வந்து தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, பஸ் ஆல்ட்ரினை விட இன்னும் பல முக்கியமான விஷயங்கள் நீல் ஆம்ஸ்ட்ராங்குடைய ப்ளஸ் பாயிண்ட்ஸுங்கிறது கூடுதலாக இருந்தது. நீல் ஆம்ஸ்ட்ராங் எக்ஸ் ஃபிஃப்டீன்கிற ஒரு ஏர்கிராஃப்டுடைய டெஸ்ட் பைலட்டாக இருந்திருக்காரு. அதுவும் அந்த ஃப்ளைட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா நார்மலான ஏரோப்ளைன் மாதிரி இருக்காது, ராக்கெட் மாதிரி இருக்கும். ஒரு புது முயற்சியால் உருவாக்கப்பட்ட ஒரு ஏர்கிராஃப்ட் இது. அந்த ஏர்கிராஃப்டை ஒரு வாட்டி எமர்ஜென்சி லேண்டிங் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதையும் ரொம்ப சூப்பராக ஹேண்டில் பண்ணி சேஃபாக லேண்ட் பண்ணியிருந்தார் நீல் ஆம்ஸ்ட்ராங். ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு மிஷன். அந்த மிஷனுக்கு ஏற்ற அளவுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் கமாண்டராக இருக்கணும். நீல் ஆம்ஸ்ட்ராங் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் தான் நிலவுல கால் வைக்கணும் அப்படிங்கிற முடிவும் எடுக்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் நிலவை நோக்கி கிளம்பின அப்போலோ லெவன் ஸ்பேஸ் ஃப்ளைட்டில் கமாண்டராக யார் இருந்தார்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் இருந்தார். கமாண்ட் மாடுலுடைய பைலட்டாக மைக்கேல் காலின்ஸ் இருந்தார். இந்த கமாண்ட் மாடுல்லேருந்து நிலவுல கால் வைக்க போகிற லூனார் மாடுலுடைய பைலட்டாக பஸ் ஆல்ட்ரின் இருந்தார். பஸ் ஆல்ட்ரின் பைலட்டாக இருந்தார் இல்லையா, அவருடைய பொசிஷனில் அவருக்கு பக்கத்தில் டோருங்கிறதே கிடையாது. அந்த மாடல் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். அதில் ஒரே ஒரு வழி தான் இருக்கும். அந்த வழிங்கிறது நீல் ஆம்ஸ்ட்ராங் பக்கத்தில் தான் இருந்துச்சு. அவர் தான் முதல் முதல்ல நிலவில் இறங்கணும் அப்படிங்கிற முடிவெடுக்கப்பட்டதாலையும் அந்த மாடலுங்கிறது அந்த டிசைனில் தான் இருந்துச்சு அப்படிங்கிறதாலையும் நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் நிலவில் முதல் முதல்ல காலடி எடுத்து வச்சார்.
One small step for man, one giant leap for mankind.
So protocol படியே பஸ் ஆல்ட்ரின் தானே ரெண்டாவதாக இறங்கியிருக்காரு. அப்போ அவர் டிப்ரெஷனுக்கு போனதெல்லாம் பொய்யா அப்படின்னு பார்த்தா இல்லை, அவர் டிப்ரெஷனுக்கு போனார். குறிப்பாக பூமிக்கு திரும்பினதுக்கப்புறமா அவருடைய டிப்ரெஷன் ஸ்டேட்டுங்கிறது ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. எந்த அளவுக்கு அதிகமாக இருந்ததுன்னா, தினமும் குடிச்சு தான் எங்கே இருக்கோங்கிற நிலைமை தெரியாத அளவுக்கு அவர் மாறக்கூடிய நிலைமைக்கு போனார். அதுவும் ஒரே வருஷத்தில் நிலாவில் இருந்து பூமிக்கு திரும்பி வந்ததுக்கப்புறமா Neil Armstrong, Buzz Aldrin, Michael Collins எல்லாம் பயங்கரமாக கொண்டாடுறாங்க. இப்படி ஒரு மனிதர்களே கிடையாதுங்கிற அளவுக்கு செலிபிரிட்டி ஸ்டேட்டஸுங்கிறது அவங்களுக்கு உருவாகுது. அப்படி கொண்டாடப்பட்டு பிரசிடென்ட் கையால் அவார்ட்லாம் வாங்கின அதே பஸ் ஆல்ட்ரின் ஒரே வருஷத்தில் ஒரு கார் ஷோரூமில் வேலைக்கு போகக்கூடிய அளவுக்கு அவருடைய நிலைமை மாறுச்சு. ஏன்னா டிப்ரெஷன், பயங்கரமான டிப்ரெஷனுக்கு போய் குடிக்கு அடிமையாகி வாழ்க்கையே தொலைச்சு சுற்றிக்கிட்டு இருந்தவர் தான் பஸ் ஆல்ட்ரின். ஏன் அவர் அந்த அளவுக்கு டிப்ரெஷனுக்கு போனார்? அவர் டிப்ரெஷனுக்கு போகிறதுக்கு முதல் காரணமாக முன்வைக்கக்கூடியது ஒன்று என்னென்னா, அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிலவில் போய் இறங்கணும் அப்படின்னு முடிவு எடுக்கப்பட போகிறதா இருந்துச்சு. ஆனால் அது கடைசி நேரத்தில் மாறிடுச்சு. அதனால் அவர் கீழே இருக்கும்போது, பூமியில் இருக்கும்போதே ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகிட்டார். நிலவுக்கு போய் ஆம்ஸ்ட்ராங் முதல்ல கீழே இறங்கிட்டு அதுக்கப்புறமா அவர் இறங்கி அதுக்கப்புறமா பூமிக்கு வந்ததுக்கப்புறமா ஆம்ஸ்ட்ராங்குக்கு கிடைச்ச வரவேற்பை பார்த்துட்டு அவருக்கு கிடைச்ச அங்கீகாரத்தை பார்த்துட்டு இது எனக்கு கிடைக்க வேண்டிய ஒன்றாச்சே அப்படின்னு டிப்ரெஷனுக்கு போனாருன்னு சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் வந்து அவருடைய கார்லேயே நான் ரெண்டாவதாக நிலவுக்கு போய் கால் வச்சவன்டா அப்படின்னு எழுதி வச்சுட்டு தான் அவர் சுற்றிக்கிட்டு இருந்தார். அதெல்லாம் காரணமாக வச்சு தான் பார்த்தீங்களா, இதனால தான் அவர் டிஸ்டர்ப் ஆகிருக்காரு, இதனால தான் அவர் டிப்ரெஷனுக்கு போயிருக்காரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக எதனால் அவர் டிப்ரெஷன் போனார் அப்படிங்கிறத தன்னுடைய சுயசரிதையில் அவரே பதிவு செஞ்சுருக்கார். என்ன காரணம் அப்படின்னா மூணு விஷயம் ரொம்ப முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. அவருடைய தாத்தா டிப்ரெஷன் காரணமாக தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொண்டார். அதே மாதிரி இவருடைய அம்மாவும் இவர் நிலவுக்கு போகிறதுக்கு ஒரு சில காலத்துக்கு முன்னாடி தான் அவங்களுடைய உயிரை அவங்களே எடுத்துக்கிட்டாங்க டிப்ரெஷன் காரணமாக. இது ரெண்டுமே அவர் ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணுச்சு. இப்படி தானாக செத்து போகிறது நம்மளுடைய ஹெரிடிட்டிலே இருக்கோ, தாத்தா மாதிரி அம்மா மாதிரி நாமளும் இப்படி தான் இறந்து போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம்ங்கிறது அவருக்கு உருவாயிருக்கு. அந்த பயமே அதை உண்மையை ஆக்கிரணுங்கிற மாதிரியான எண்ணத்தை அவர் உருவாக்கியிருக்கு. ரெண்டாவது, இது எல்லாமே அவருடைய பர்சனல் லைஃப்பை டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அவருடைய இருபத்தி மூணு வருட திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இவர் நிலாவிலிருந்து திரும்பி வந்ததுக்கப்புறமா முடிஞ்சிருச்சு, டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா இன்னொரு கல்யாணம் பண்ணுறாரு, அதுவும் ரொம்ப ஷார்ட் டைம் தான் இருந்துச்சு, அதுவும் டிவோர்ஸில் போய் முடியுது. அதுக்கப்புறம் மூன்றாவதாக இன்னொரு காதல் அப்படிங்கிறது அவருக்கு மலருது, அதுவும் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக மாறுச்சு. அவர் எதிர்பார்த்த அன்புங்கிறது அவருக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் இந்த ரெண்டு பிரச்சனைக்கு காரணம் என்ன அப்படின்னா அவருக்கு கிடைத்த புகழ். அவர் நிலவில் இருந்து திரும்பி வந்ததுக்கு அப்புறமா பெரிய அளவுக்கான புகழ்ங்கிறது அவருக்கு கிடைக்குது. அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவருக்கும் தெரியல, அவரு கூட சுற்றி இருந்த அவருக்கு நெருக்கமாக இருந்தவங்களுக்கும் புரியலை. அதனால் சரியாக அதை ஹேண்டில் பண்ண முடியாமல் அதனாலேயே நிறைய ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸுக்குள்ளே போய் டிப்ரெஷனுக்குள்ளே போயிருக்காரு பஸ் ஆல்ட்ரின். மூணாவதாக இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவருக்கு நிலவுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா என்ன செய்யறதுன்னே தெரியல. அது வரைக்கும் ஒரு பர்பஸ் அப்படிங்கிறது இருக்குது, டெய்லி வேலைக்கு போகணும், அந்த வேலையில் சொல்லுவாங்கங்கிற மாதிரியான ஒரு கோல்ங்கிறது அவருக்கு இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா அவருக்கு கோல்ங்கிறது இல்லை. ஒரு மனிதன் அடையக்கூடிய உச்சத்தை போய் அடைஞ்சாச்சு, இனிமே நம்ம என்ன செய்ய போகிறோம், எதுக்கு இருக்கோம் அப்படிங்கிற நினப்புக்குள்ளே அவர் போயிட்டார். நான் ஏற்கனவே சொன்னல ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு, அதுதான் இப்போ அவருக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையாச்சு. அவருடைய லைஃப்பில் தொடர்ந்து அவருக்கு சேலஞ்சஸ் வச்சுக்கிட்டே இருந்தது யாருன்னா அவருடைய அப்பா. நீ இதை செய், நீ அடுத்து இதை பண்ணு, அதை பண்ணு அப்படின்னு சேலஞ்ச் வச்சுக்கிட்டே இருந்தார். அந்த சேலஞ்சை பிரேக் பண்ணணுங்கிறத நோக்கியே ஓடிக்கிட்டு இருந்தார் பஸ் ஆல்ட்ரின். ஆனால் ஒரு கட்டத்தில் அவருடைய அப்பாவும் இறந்து போயிடுறாரு. அப்பா இல்லாதப்போ அவருடைய வேலைங்கிறது அவருக்கு அதுக்கான சேலஞ்சை உருவாக்கிட்டு இருந்துச்சு. அந்த வேலையும் இல்லை அப்படின்னு ஆன உடனே அடுத்து என்ன செய்யறதுன்னே தெரியாமல் குழப்பத்துக்குள்ளே போய் பயங்கரமான டிப்ரெஷனுக்குள்ளே போய் மாட்டியிருக்காரு பஸ் ஆல்ட்ரின். அந்த டிப்ரெஷன் தான் அவருக்கு அதுக்கப்புறமா ரொம்ப உச்சத்துக்கு போய் குடிக்க அடிமையாகி மனநல மருத்துவமனையில் போய் அட்மிட் ஆகிற அளவுக்கு நிலமை போச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து மீண்டு எழுந்து வந்து மொத்தமாக மாறினார் பஸ் ஆல்ட்ரின். தன்னம்பிக்கை புத்தகங்களை எழுத ஆரம்பித்தார். இந்த மாதிரி குழப்பத்தில் டிப்ரெஷனில் துவண்டு போனவங்களை மீட்டெடுக்கக்கூடிய வார்த்தைகள் அந்த புத்தகங்கள் அதிகமாகவே இருந்துச்சு. செல்ஃப் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக மாறினார்.
ஒரு டிவி ஷோவில் போய் டான்ஸ்லாம் ஆடி காம்படிஷனில் கலந்து வின்லாம் பண்ண ஆரம்பித்தார். இப்படி மொத்தமாக சேஞ்ச் ஆகி தன்னைத்தானே ஒரு புது மனிதனாக பிறக்க வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறினார் பஸ் ஆல்ட்ரின். இன்னைக்கு வரைக்கும் தன்னுடைய தொண்ணூத்தஞ்சு வயசில் வரைக்குமே அந்த புத்துணர்ச்சி குறையாமல் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தராக இருக்கார் Buzz Aldrin.
And yet, Buzz, it almost destroyed you.
Right? But I think I'm a better man for having experienced it.
சரி, இந்த பஸ் ஆல்ட்ரினுடைய கதையை மொத்தமாக கேட்டதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். கரெக்ட், அந்த ஷார்ட்ஸில் தப்பாக தான் சொல்லிட்டேன். இதுக்கு தான் டெய்லி ஷார்ட்ஸ் போட வேணாம், என்னால் ஃபேக்ட் செக் பண்ண முடியாது, கஷ்டம் அப்படின்னு நான் சொன்னேன். கேட்டாரா ஜானு?
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குளிக்கிறத பாரு, திருவிழாவுல காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு.
போட்டே ஆகணுன்னாப்புல. இந்த மாதிரி நிறைய எரர்ஸுங்கிறது இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண பார்க்குறோம். தப்பாக இருந்ததுன்னா சொல்லுங்கள், அது தப்பாக இருக்கிற பட்சத்தில் தப்புன்னு ஒத்துக்கிறான். விருமாண்டி படத்தில் வர டைலாக் லைட்டாக மாற்றி சொல்லிடுறேன். தப்பு செய்கிறவன் மனுஷன், தப்பு செஞ்சுட்டேன்னு ஒத்துக்கிறான்ல, அவன் பெரிய மனுஷன்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
சரி, ஓகே பேபி பஸ், தப்பு வந்ததால் தான் இந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஹிஸ்ட்ரியை பார்க்க முடிஞ்சது. பஸ் ஆல்ட்ரினுடைய வரலாறுங்கிறது நிறைய பேருக்கு கண்டிப்பாக இன்ஸ்பைரிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அதுவும் டிப்ரெஷனில் இருக்கக்கூடியவங்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு பெரிய அளவுக்கான இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கும். பஸ் ஆல்ட்ரினுடைய புத்தகங்களை படிங்க. உங்கள் டிப்ரெஷன் இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.